நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலில் பல்வேறு விதமான ஜோதிட கருத்துக்கள், இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு ராகுவின் காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகின்றோம். இந்த கிரக காரகத்துவங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப வியப்பாகவும் பிரமிப்பாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இந்த நவ கிரகத்துக்குள்ளேயும் இந்த பன்னிரெண்டு பாவகத்துக்குள்ளேயும் அடக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆக எந்த ஒரு பலனை எடுக்க வேண்டும் என்றாலும் இந்த கிரக காரகத்துவத்தையும் ராசி காரகத்துவத்தையும் இணைத்து நாம பலனை எடுக்க வேண்டும். எப்படி ஒரு துணியை நெய்யும் பொழுது வார்ப்பும் வெஃப்ட்டும் கலந்து நமக்கு ஒரு துணியாக வருதோ, அது போல இந்த கிரக காரகத்துவத்தையும் ராசி காரகத்துவத்தையும் இணைக்கும் பொழுது நமக்கு அது துல்லியமான பலன்களாக வருகின்றது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராகுவின் காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். சனிக்கு என்னென்ன குணாதிசயங்கள் சொல்லப்பட்டுள்ளதோ அது அத்தனையுமே ராகுவிற்கும் பெரும்பாலும் பொருந்தும். சனி கருநீல கிரகமாவார். ராகு அடற்கருப்பான கிரகமாவார். சனியை போலவே ராகு ஒரு பாவ கிரகமாகும். ஆக ராகுவின் காரகத்துவங்கள் எடுக்கும் பொழுது ராகு பார்த்தீங்கன்னா போக காரகன் ஆவார். ராகுவை பிதாமகர் என்று அழைக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தை வழி பாட்டன் குறிக்கக்கூடிய அமைப்பு ராகு ஆவார். காடு மலைகளை சுற்றி திரியக்கூடிய அமைப்புகள், நானாவித வேட தொழில், அதாவது வேஷ கபடதாரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி கொண்டு காரியத்தை சாதி சாதிக்கக்கூடிய திறன் இருக்கக்கூடிய அமைப்பு. குலத்தை அழித்தல், அதாவது தான் பிறந்த சாதிக்கு தான் பிறந்த மதத்திற்கு புறம்பாக நடந்து கொள்ளுதல், அதனால குலத்தை அழித்தல்னு சொல்லப்படுது. ஆக இந்த ராகு மாதிரி இந்த ராகு தசை ராகு புத்தி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராகுவோடு இணைந்த கிரகத்தினுடைய தசாபுத்திகள் அமைப்பு வரும் பொழுதுதான் இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணுறது, இன்டர் ரிலீஜியன் மேரேஜ் பண்ணுறது, இல்லைன்னா நாடு விட்டு நாடு திருமணம் பண்ணுறது, மாநிலம் விட்டு மாநிலம் வேறு வேற இனத்துல திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புலாம் வரும். அதனால அது பேர் குலத்தை அழித்தல் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து விதவை பெண் தொடர்பு அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது பண்டைய காலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை விதவை பெண் தொடர்புன்னு. ஆனால் இந்த காலத்தில் வரும்பொழுது அதை மறு திருமணம்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் டீசெண்டாக எடுக்கும் பொழுது. அதுக்கடுத்தாப்புல ஈனத்தொழிலை குறிக்கக்கூடியது. ஈனத்தொழில்னு பார்க்கும்போது பிக் பிக் பாக்கெட்டு, வழிப்பறி ஆக செய்யக்கூடாத தொழில்கள் எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு. சேவக தொழில் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சேவக தொழில் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி. ஒருத்தர் ப்ரொடெக்ஷனாக இல்லாமல் ஒருத்தருக்கு சேவை செய்து இந்த தொழிலாக செய்யக்கூடிய அமைப்பு இல்லாமல் ராகு குறிப்பார். விஞ்ஞானத்தை குறிக்கக்கூடியவர் ராகு. பௌதீகம், குறிப்பாக பௌதீகத்தையும் ரசாயனத்தையும் குறிக்கக்கூடியவர் ராகு. பிரதாப செப்பீடு வித்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடியது ராகு குறிப்பார். அதாவது செப்பீடு வித்தைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மாயாஜால வித்தைகளை குறிக்கக்கூடியவர். திரைத்துறையை குறிக்கக்கூடியவர். நயவஞ்சகம், முகமதியர் அதாவது முஸ்லீமை குறிக்கக்கூடியவர் ராகு. பிற இனத்தை குறிக்கக்கூடிய பொதுவாகவே ராகு குறிப்பார். நீச்ச சகவாசம், அதாவது ஆகாத சகவாசத்தை எல்லாமே ராகு குறிப்பார். மதம் மாறுதல், நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, திருமணம் திருமணத்துக்காகவோ இல்லை வேற ஏதோ ரீசன்னாகவோ ஒரு மதத்தில் பிறந்து வேற ஒரு மதத்துக்கு மாறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ராகு தருவார். கிருமிகளால் ஏற்படக்கூடிய நோய்கள் அனைத்துமே ராகு தருவார். நாட்பட்ட வியாதிகள், கண்டறிய முடியாத நோய்கள், வீக்கம், விஷபயம், நீரால் கண்டம், அங்கஹீனம், வாயு கோளாறு, வலிப்பு நோய், குன்மம், வெட்டுக்காயம், பிளவை போன்ற நோ ரோகங்களை குறிக்கக்கூடியவர்.
அலர்ஜியை குறிக்கக்கூடியவர் ராகு. இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் எடுக்கும் பொழுது throat infection, urinary tract infection, lung infection, காய்ச்சல், இது எல்லாத்தையுமே ராகு குறிப்பார். சிறைப்படுத்தப்படுவது, அதாவது ஜெயிலுக்கு போகிறது எல்லாமே ராகு குறிப்பார். வெகுண்டெழுந்து பேசுவது, அது ரொம்ப ஆவேசமாக பேசுவது ராகு குறிப்பார். வீராச வீராவேசமாக பேசுவது, மறைவு வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ராகு குறிப்பார். இதனால தான் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெளிநாட்டில் கொண்டே வாழ வைக்கக்கூடிய அமைப்புகள். அதாவது இந்த ஊர்ல பிறந்திருக்கும் பொழுது நம்ம யாருடைய மகன், இன்னாருடைய மகன், இன்னா என்ன இனம், என்ன ஜாதி, என்ன மதம் அப்படின்னு நம்ம தெரியக்கூடிய அமைப்பு. இது எதுவுமே செல்லுபடியாகாத வேற ஒரு தேசத்துல போய் வாழக்கூடிய அமைப்பு ராகு தருவார். இதைத்தான் குலத்தை அழித்தல் அப்படிங்கிற அமைப்புல வருது. ஆக நாம என்ன குலத்துல வேணா பிறந்திருக்கலாம், என்ன மதம், என்ன ஜாதி, பெரிய எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, நமக்கு அமெரிக்கா போயிருந்தோம்னா நாம இந்தியன் தான், அவ்வளவுதான், அந்த கணக்குல வந்துடும். அந்த மாதிரி அமைப்புல இருக்கு வாழக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ராகு தருவார். துர்தேவதை வழிபாடும் ராகு குறிப்பார். துர்தேவதைகள் சாபத்தையும் ராகு குறிப்பார். சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களை ராகு குறிப்பார். போதை போதை வஸ்துக்களை குறிக்கக்கூடியவர். போதையோடு நடந்து கொள்ளக்கூடிய அமைப்புகளும் ராகு குறிப்பார். பட்டை, கிராம்பு, சாதிக்காய், முந்திரி, பாதாம், ஏலக்காய் இவைகள் எல்லாத்தையுமே ராகு குறிப்பார். மது மதுவை குறிக்கக்கூடியவர், அதாவது ஆல்கஹால்னு சொல்லக்கூடிய மதுவை குறிக்கக்கூடியவர். ஒயிட் காலர் ஃப்ராடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒயிட் காலர் ஃப்ராடுக்கே அதிபதி யாருன்னா ராகுவே ஆவார். நம்பர் டூ பிஸ்னஸ், அதாவது வெளியில சொல்லிக்கொள்ள முடியாதபடியான வருமானத்தை தரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ராகு தருவார். ஆக நாம ஒரு கௌரவமான போஸ்டிங்ல இருக்கோம்னா வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத வருமானம் எப்படி வரும்னு உங்களுக்கே தெரியும். அந்த வருமானத்தை எல்லாம் குறிக்கக்கூடியவர் ராகு. ஓப்பன சொன்னா லஞ்ச பணத்தை குறிக்கக்கூடியவர் ராகு. தனித்து தெரிதல், எங்கே போனாலும் தனித்து தெரியக்கூடிய அமைப்புகளை ராகு தருவார். இயங்கிக் கொண்டே இருக்கிறது, அதாவது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்புகளை ராகு குறிப்பார். இடங்கள் அமைப்புல பார்க்கும் பொழுது பொந்துகள், குழிகள், அடசலான அடல், அதாவது கொஞ்சம் கன்ஜஸ்டட் ஏரியான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே ராகு குறிப்பார். அனஸ்தீசியா கொடுக்கக்கூடிய அமைப்பு, மயக்க மருந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மயக்க மருந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ராகு குறிப்பார். சித்திரவதையான போக இச்சை, அது என்னங்கிறது தெரிஞ்சுங்க. சித்திரவதையான போக இச்சையை செவ்வாயும் ராகும் ரெண்டு பேரும் சேர்ந்து குறிப்பாங்க. வெளிநாட்டில் தண்டனை பெறுவதை ராகு குறிப்பார். இரத்த குழாயில் அடப்பு அடைப்பு ஏற்படுவதை ராகு குறிப்பார். அசுத்தமான ரத்தம், இம்பியூரிஃபைடு பிளட்டை குறிக்கக்கூடியவர் ராகு. அதனாலதான் நான் ஏற்கனவே சொன்னேன் இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு. ஆக ரத்தத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனையும் ராகு குறிப்பார். புரதச்சத்து பிரச்சனை பிரச்சனை அதாவது புரோட்டீன் ப்ராப்ளம் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே ராகு குறிப்பார். பகல் சம்போகம் ராகு குறிப்பார். அதாவது நைட் டைம்ல செக்ஸ் இல்லாமல் பகல் டைம்ல இருக்கக்கூடிய செக்ஸ் வாழ்க்கையை ராகு குறிப்பார். சுபமான அமைப்புன்னு பார்க்கும் பொழுது ராகு சாமர்த்தியசாலியாக செயல்படுவார். வாய்ப்பேச்சில் வல்லவராக இருப்பார்கள். அழுத்தமான ஆள், ரகசியங்கள் அதிகமாக அடங்கியுள்ள ஆளாக இருப்பார்கள். அசுபமான அமைப்புன்னு எடுக்கும் பொழுது பிடிவாத குணம் இருக்கும், முன்கோபம் அதிகமாக வரும், முரட்டுத்தனம் இருக்கும், குறுகிய மனப்பான்மை இருக்கும், சுயநலம் அதிகமாக இருக்கும். தன்னை பற்றி தன்னை வைத்து தன்னை பற்றி தன்னை வைத்து எல்லா விஷயங்களையும் சிந்திக்கக்கூடிய அமைப்பு, அதாவது நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூல சிந்திக்கக்கூடிய அமைப்புல இருக்கும்.
தந்திரத்தோடு செயல்படக்கூடியவர்கள். ஒரு காரியத்தை சாமதான பேத தண்டத்தோடு சம செயல்பட்டு அந்த காரியத்தை செயல்படுத்தக்கூடிய வெற்றி அடையக்கூடிய அமைப்புகளை தருவார். நன்றி மறக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு உண்டு. குதர்க்கமாக பேசக்கூடியவர், சாதுரியமாக ஏமாற்றுவது எல்லாமே ராகு குறிப்பார். தொழில்களில் எடுக்கும் பொழுது போட்டோகிராஃபி, டீசெண்டான ஃபோர்ஜரி, ஜோதிடம், மாந்திரீகம், துப்பறிதல். இந்த டீசெண்டான ஃபோர்ஜரின்னு வரும்பொழுது அந்த எம் எம்எல்எம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே டீசெண்டான ஃபோர்ஜரியில் வந்துடும். அயல் நாட்டில் பணிபுரியக்கூடிய அமைப்பு, மின்சாரம், மின்சார சாதனங்கள், ஸ்பெக்குலேஷன், கேம்பிளிங்னு சொல்லப்படக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு, ரேஸு, லாட்ரி, இது எல்லாத்தையும் குறிப்பார். கமிஷன், கான்ட்ராக்டு, கமிஷன் ஏஜென்ட்டு, அதாவது நம்ம எப்படி வந்து ஒரு டீலை முடிச்சு கொடுக்குற டீலு, அந்த மாதிரி அமைப்பில் இவர் தான் தருவார். ஆக வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாது, ஏன்னா ஏற்கனவே ஒரு சாமர்த்தியசாலி, யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு எல்லாமே இவருக்கு தெரியும். அந்த அமைப்புல எல்லாம் சிறப்பாக செயல்படுவார்கள். டீலை முடிச்சு கொடுக்குற அமைப்பெல்லாம். கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், ஒப்பந்த அடிப்படையில் செயல்படக்கூடிய அமைப்புகள், தரகு, ஸ்மக்லிங், கடல் கடல் கள்ளக்கடத்தல், தாதாக்களாக இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தருவார். வழிப்பறி ஏற்கனவே சொன்னோம். பிரயாணம் செய்து கொண்டே இருப்பது, அதாவது சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரியான தொழில். உதாரணத்துக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்விக்கி, ஜொமேட்டோவில் ச சப்ளை பண்ணுறது, அதான் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்குது பார்த்தீங்களா. அதனால் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலுமே ராகு சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி. சர்வீஸ் கால் அட்டெண்டர், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் மெக்கானிக், ஏசி மெக்கானிக்லாம் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மாற்றி மாற்றி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கே பத்து ஏரியா போவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ராகு குறிப்பார். பின்னல் வேலையை குறிக்கக்கூடியவர் ராகு. விஷக்கடி வைத்தியத்தை குறிக்கக்கூடியவர் ராகு. கண்ணாடி, கடிகாரம், ரயில்வே, அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர் குறிக்கக்கூடியவர் ராகு. வட்டி தொழிலையும் சில சமயம் குறிப்பார். இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வட்டி தொழிலும் பார்த்தீங்கன்னா அதீதமான வட்டி, கந்து வட்டியை குறிக்கக்கூடியவராக வருவார். இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டையும் குறிக்கக்கூடியவர் ராகுவாக வருவார். ஆக இன்னைக்கு ராகுவினுடைய காரகத்துவங்கள் டாப் டு பாட்டம் எல்லாமே பார்த்தோம். இது வரைக்கும் நீங்கள் இந்த அளவுக்கு ராகுவினுடைய காரகத்துவங்கள் கேள்விப்படலைன்னா நம்முடைய வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.